பார்ப்பாங்க. ஓகேங்களா? கம்பெனி பற்றி நம்ம இனிமேல் நிறைய சொல்ல போகிறோம். ஏன்னா மக்களுக்கு பாதுகாப்பான கம்பெனிகளில் இதுவும் ஒன்று. ஓகேவா? நமக்கு வந்து இதுதான் முதல் படியாக இதான் இருக்குது. அதாவது மக்களே, நம்ம பண்ணக்கூடிய recharge, EB bill, gas bill இதெல்லாம் வந்து நீங்கள் வருமானமாக மாற்ற முடியும் இந்த கம்பெனி மூலிமா. ஸோ இதில் மூணு வகையான பேக்கேஜ் இருக்குது. நம்ம ஃபின்சோபே அஃபிஷியல் சேனல் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம இதை பற்றி சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா மக்களுக்கு பாதுகாப்பான தொழிலை நம்ம சொல்கிறது தப்பே கிடையாது இல்லையா? ஸோ மக்கள் அதை பயன்படுத்தி முன்னுக்கு வந்தாங்க அப்படின்னா நம்மளால நிறைய பேர் வந்து வளர்ச்சி அடைவாங்க. ஸோ அதான் நம்ம எய்மே. அதாவது நம்ம பண்ணக்கூடிய செலவுகள் மூலியமா நம்ம வருமானமாக மாற்றக்கூடிய ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நம்ம எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். ஸோ இதுதான் நம்மளோட நோக்கங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஃபின்சோபேன்ற கம்பெனி நம்ம 5 மாதம் பண்ணிட்டு இருக்கோம். 150 நாளாக வெற்றி நடை போட்டுட்டு இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது இந்த கம்பெனி பற்றி. ஸோ இதில் வந்து 3 வகையான பேக்கேஜ் இருக்குங்க. இதில் ஃப்ரீயாகவும் ஜாயின் பண்ண முடியும். ஆனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் பெனிஃபிட் ரொம்ப ரொம்ப கம்மி. அதை நம்ம பார்க்க வேணாம். சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 வகையான பேக்கேஜ் தான் பெஸ்ட்டான பேக்கேஜுங்க. ஸோ 590 ரூபா பேக்கேஜ், அதுக்கப்புறம் 1150 ரூபா பேக்கேஜ், 11,800 ரூபா பேக்கேஜ். ஸோ 11,800 ரூபா பேக்கேஜ்லாம் மிகப்பெரிய பெஸ்ட்டு. டேரெக்டாக ராயல்ட்டிலாம் கிடைக்கும். இதுலேயே நம்ம டீம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து வீடு கான்னு சொல்லி வாங்கி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோமா? ஏன்னா இப்போது நம்ம பெரிய பேக்கேஜ்லேருந்து போவோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஏன்னா சின்ன சின்ன பேக் எடுத்தால் சில மக்களுக்கு வந்து அந்த இது வரமாட்டேங்குது, அந்த என்னது அந்த ஒர்க் பண்ணுன்ற எண்ணங்கள் வரமாட்டேங்குது. ஓகேவா? இப்போ பெரிய பேக்கேஜ் தொழிலுக்காக 3 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா 11,800 ரூபா செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. நம்ம நிறையா டிப்ஸ் அண்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் மக்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா வெற்றி அடைவாங்க மக்களே. சரிங்களா? ஸோ இப்போ வந்து 11,800 ரூபா பேக் பற்றி பார்ப்போம். இந்த பேக் பாருங்களேன், ஃபுல்லாகவே என்னென்ன பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடுங்க. ஓகேவா? 11,800 ரூபா வரீங்க, டேரெக்டாக நீங்கள் கம்பெனியோட ராயல்ட்டிக்குள்ளே வந்துடுவீங்க. சரிங்களா? கம்பெனியோட ராயல்ட்டியில் ஜாயின் பண்ணால் என்னென்ன கிடைக்கும்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இந்த பேக்கேஜ் எடுக்கிறது மூலிமா என்னென்ன கிடைக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? So mobile and DTH recharge நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் கேஷ் லோட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது 5% கேஷ்பேக் கிடைக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் 300 ரூபா லோட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 5% கேஷ்பேக் அந்த மாதிரி கிடைக்கும். ஓகே, 300 ரூபாய்க்கு 5 ரூபா கிடைக்கும். இதே 1000 ரூபா பண்ணீங்கன்னா 50 ரூபா, இதே 10,000 ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா 500 ரூபா. ஓகேவா? ஸோ இந்த பேக்கில் லிமிட், மந்த்லி லிமிட் வந்து ரீசார்ஜ் லிமிட் வந்து 10,000 ரூபா தராங்க. மாதம் மாதம் நம்ம 10,000 ரூபா லோட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம லைவ் போயிட்டு இருக்கோம், யாருக்குமே அட்டன் பண்ண முடியாது, நம்ம இதுவும் போடுறோம். ஓகே மக்களே, இப்போ நமக்கு அன்லிமிட்டடாக நம்ம இதில் வந்து சம்பாதிக்க முடியும். ஐயோ, அதாவது இந்த பேக்கேஜ் பாருங்க, நான் படித்து காட்டுறேன். மொபைல் அண்ட் டிடிஎஸ் பண்ணிக்கலாம், கேஷ் லோட் பண்ணி தான் நீங்கள் பண்ணணும், பண்ணிக்கலாம். 5% கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ இபி பில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 2% கேஷ்பேக் கிடைக்கும். கேஸ் பில் பண்ணிக்கலாம், 1% கேஷ்பேக் கிடைக்கும். ரீசார்ஜ் மந்த்லி லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா நமக்கு தராங்க. ஓகேவா? நீங்கள் வந்து கேஷ் லோட் பண்ணி பண்ணுவீங்க. 10,000 வரைக்கும் லோட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் சொன்னோம் பார்த்தீங்களா, செல்ஃப் கேஷ்பேக்கு மொபைலுக்கும் டிடிஎஸ்க்கும் 5%, இபிக்கும் ஃபாஸ்டேக்கும் 2%, கேஸ் பில்லுக்கு 1%. சரிங்களா? இந்த மாதிரி வந்து கிடைக்குங்க. ஸோ ரீசார்ஜ் மந்த்லி லிமிட் 10,000 சொல்லியிருந்தேன். அதுக்கு மேலே நம்ம லோட் பண்ணி பண்ண முடியும். அதுக்கு மேலே லோட் பண்ணி பண்ணும்போது மொபைலுக்கும் டிடிஎஸ்க்கும் 2% கிடைக்கும். அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மற்றதுக்கெல்லாம் 0.5 தராங்க. ஐயோ, அதுவும் நான் டைப் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இந்த இதில் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் நம்ம தராங்க. 40,000 நான் போட்டிருப்பேன். ஸோ 40,000 ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் நான் போட்டிருப்பேன். 50,000 ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் தராங்க. அதை தப்பாக டைப் பண்ணியிருக்கு. 50,000 ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு தந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ 50,000 ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கம்பெனிக்குள்ளே இன்னும் 3 ப்ராஜெக்ட் வருது. இப்போ வந்து ஃபின்சோ பே மட்டும் தான் லான்ச் ஆயிருக்கு. ஃபின்சோ மார்ட் வரப்போகுது, இகாம் சிஸ்டம் வரப்போகுது. நமக்கு அங்கங்கே கடையெல்லாம் டைப் பண்ண போகிறாங்க. நம்ம மளிகை சாமான இதுலையும் வந்து வாங்கிக்க முடியும். நம்ம வந்து 5% முதல் 25% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த கம்பெனி தரக்கூடிய அமௌண்ட் வச்சு நீங்கள் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். டிஸ்கவுண்ட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கட்டக்கூடிய மணிக்கு என்ன தராங்க, இன்டர்நேஷ்னல் டூர் வச்சு தராங்க. ஸோ ஃபின்சோ ட்ரிப்புன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வர போகுதுங்க. ஸோ ஃபின்சோ ட்ரிப்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த நீங்கள் இன்டர்நேஷ்னல் டூர் வவுச்சர் போகிறீங்க, யாராவது போகிறாங்க, உங்கள் நண்பர்கள் போகிறாங்க அப்படின்னாலும் இது வந்து லைஃப் டைம் வவுச்சர். நீங்கள் கட்டக்கூடிய மணிக்கு 10,000 ரூபா, ஜிஎஸ்டி தான் 1800 ரூபா. சரிங்களா? ஸோ 10,000 ரூபா அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து வந்துடும், அந்த வவுச்சர் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டூர் போகிறீங்க அப்படின்னா ஃபின்சோ ட்ரிப் போடும்போது இதில் புக் பண்ணும்போது அந்த 10,000 ரூபாய் கழிச்சிக்கலாம். இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது போகிறாங்க இன்டர்நேஷ்னல் டூர் அப்படின்னா இங்கே கழிச்சிக்கலாம். இங்கே டிக்கெட் புக் பண்ணும்போது டிக்கெட் புக்கிங் சிஸ்டம் வரப்போகுது. ஸோ வரும்போது கழிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ இங்கேயே வந்து சேஃப் ஆகிட்டீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரீசார்ஜ் கேஷ்பேக் இதெல்லாம் தராங்க. ஸோ டெய்லி ஸ்பின் பண்ணக்கூடிய டாஸ்க்லாம் தராங்க. டெய்லி ஸ்பின் டாஸ்க் ஒன்று தராங்க மக்களே. ஓகே, நமக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் தராங்க இல்லையா? ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாம் இகாம் வந்தோடனே. அப்படி இல்லை அப்படின்னா டெய்லி ஸ்பின் டாஸ்க்னு ஒன்று தராங்க. அந்த ஸ்பின் டாஸ்க் மூலிமா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதாவது கேஷ் கிடைக்கலாம். நிறைய பிஸ்னஸ் வரும்போது அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து கிஃப்ட்லாம் தராங்க. நமக்கும் பேக்லாம் கிஃப்ட் வந்திருக்கு. அதே மாதிரி சில விஷயங்கள் பண்ணதுக்கு நமக்கு கிஃப்ட்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த டாஸ்க் வழியாக வந்து சின்னதாக சின்ன சின்ன அமௌண்ட் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ நான் நிறைய பிஸ்னஸ் வரும்போது நான் பெரிய பெரிய அமௌண்ட்டில் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும், கிஃப்ட்லாம் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஆனால் அதை பேஸ் பண்ணி வந்து உட்காந்துடக்கூடாது. ஓகேங்களா? அது வந்து கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு, மக்களுக்கு சில மோட்டிவேட்காக பண்ணி தராங்க. அது வந்து லக்கி ட்ரா மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதில் எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் ஸ்பின் பண்ணலாம்? இந்த ஸ்பின் மட்டும் பண்ணுறீங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்பின் பண்ணலாம். 3 வருஷத்தில் கம்பெனிகளோட நல்லா பிஸ்னஸ் வரும்போது நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பெரிய கிஃப்ட்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. பிஸ்னஸ் ஆரம்பத்தில் பிக்கப் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து பேக் கிடைச்சது. அதே மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து நெக்லஸ் செட்டு இந்த மாதிரிலாம் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் ரீசார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ நமக்கு வந்து 20 லெவல் இன்கம் தராங்க மக்களே. ஓகேங்களா? நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம், நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம், கேஷ்பேக் கிடைக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நம்ம 20 லெவல் ரீசார்ஜ் போனஸ்லாம் இருக்குது.
கீழே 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 நம்ம டீம் ஃபார்ம் பண்ணும்போது 20 லெவல் ரீசார்ஜ் போனஸ் இருக்குது, 20 லெவல் வந்து பிஸ்னஸ் போனஸ் இருக்குது. சரிங்களா? 20 level business bonus, 20 level recharge bonus. Recharge bonus என்னங்க, நம்ம கீழே ஜாயின் பண்ணி விடுற ஒரு நபரை அவர் ரீசார்ஜ் பண்ணுற அவருக்கு கேஷ்பேக் கிடைக்குது. நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1% கிடைக்கும். அதுக்கெல்லாம் சார்ட் நான் தனியாக கிரியேட் பண்ணி போடுறேன், அதையும் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பிஸ்னஸ் போனஸ்னா என்ன, இப்போ 590 ரூபா பேக் எடுக்கிறாங்க, இல்லைனா இதே பிளானில் ஜாயின் பண்ணுறாங்க. ஓகேவா? இதே பிளானில் நம்ம கீழே ஒரு ஐடி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு 20 லெவல் பிஸ்னஸ் போனஸ் இருக்குது. இது ஒன் டைம் வந்து 2000 ருபீஸ் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? கீழே கீழே வந்து டீம் வரும்போது 1000 ரூபா 500 ரூபா அப்படின்னு சொல்லி 20 லெவலுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அதை பற்றி நாம பார்ப்போம். ஸோ 4x யான், அதாவது இதில் வந்து 4x யான் பண்ணிட்டு நம்ம வீட்டப் பண்ணும்போது அந்த வீட்டப்பும் நம்ம கீழே உள்ளவங்க பண்ணும்போது நமக்கு வந்து ரொட்டேட்டாக வரும்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 4 மடங்கு நம்ம சம்பாதிக்கிறோம். இப்போ வந்து இப்போ 10,000 ரூபா பிளானா 11,800 ரூபா GST. ஓகேவா? 10,000 ரூபா தான் பிளானு. 4 மடங்கு 40,000 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஓகேங்களா, 40,000 ரூபா ஏர்ன் பண்ணிட்டீங்க மக்களே. நீங்கள் மறுபடியும் 10,000 ரூபா போட்டு நீங்கள் வீட்டாப் போயிடுங்க. சரிங்களா? பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி நம்ம கீழே டீமும் பண்ணும்போது நமக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த பிஸ்னஸ் போனஸ் வந்து ரொட்டேட்டாக கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். சரிங்களா? எப்போ வேணால் நீங்கள் வீட்டாப் பண்ணிக்கலாம். அந்த கம்பெனியில் மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. இப்போ இன்னைக்கு ஜாயின் பண்ணுறீங்க, நாளைக்கு கூட வீட்டாப் பண்ணலாம். அந்த லிமிட் தான் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து 40,000 ரூபா லிமிட் வரைக்கும் நமக்கு ஆப்பில் ஷோ ஆகிடும். இப்போ மறுபடியும் அடுத்த நாளே ஒரு பேக் நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் 80,000 வரைக்கும் ஷோ ஆகும். இது வரைக்கும் சம்பாதிச்சு நம்ம மீட்டப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? எந்த பேக்கேஜ் போட்டாலும் எதுவுமே லாஸ் கிடையாது. இங்கே எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தான், பக்காவாக இருக்குது. இந்த பேக்கேஜ் தான் பக்காவாக இருக்குது. எல்லாத்துக்குமே டக்கு டக்குன்னு ராயல்ட்டி அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதில் 6 டைப்ஸ் ஆஃப் ராயல்ட்டி இருக்குங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு போனஸ் நமக்கு. ஸோ கம்பெனிக்குள்ள இந்த 6 டைப்ஸ் ஆஃப் ராயல்ட்டி தான் நமக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு. இது வந்து அடிஷ்னலாக. ஸோ 20 லெவல் ரீசார்ஜ் போனஸு, 20 level business bonus, மாசா நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். சரிங்களா? மாசா இன்கம் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ராயல்ட்டி போனஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ நடுவில் மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க, அதனால தான் இதாகுது, மேலே மேலே மெசேஜ் வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, பண்ணட்டும், பண்ணுறவங்க பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வாட்ஸ்அப் மட்டும் தான் பண்ணாதான் நம்ம வந்து ஆன்சர்ஸ் பண்ணப்படும். கால் பண்ணாதீங்க மக்களே. ஓகே, கால் பண்ணால் பல மணி நேரம் பேசுகிறாங்க, நம்ம பேச டைம் இல்லை. நம்ம வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்லப்படும். சரிங்களா? நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம எல்லாமே சொல்லப்படும், அவ்வளோதான். ஸோ வாட்ஸ்அப்லேயே நம்ம கம்யூனிகேஷன்ஸ்லாம் பண்ணிக்கலாம் எல்லாமே. ஓகேவா? வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, எதாக இருந்தாலும் கால் பண்ண வேணாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ராயல்ட்டி பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த பேக்கில் வரவங்க டேரெக்டாக ராயல்ட்டிக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ ராயல்ட்டிக்கு என்னங்க கிடைக்கும்? மாதம் மாதம் 500 ரூபா தந்துடுறாங்க மக்களே. ஸோ அது வந்து நீங்கள் பாருங்க, மாதம் மாதம் 500 ரூபா நமக்கு வந்து தந்துடுறாங்க. 8 மாதம் வரைக்கும் தராங்க. 4000 ரூபா கம்பெனி அதே தந்துடுறாங்களா? ஸோ நமக்கு லாபம் தானே. அது இல்லாமல் 2 days 1 night tour கூட்டு போகிறாங்க. ஸோ இந்த வாட்டி அக்டோபர் 25, 26, அக்டோபர் 25, 26 ஊட்டி டூர் கூட்டு போகிறாங்க. தமிழ்நாடு மெம்பர்ஸ் எல்லாமே ஊட்டி டூர். இதே கேரளா பீப்புள் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்களாம் வந்து வயநாடு டூர் போகிறாங்க. ஓகேவா? எல்லாமே வந்து நமக்கு டேட்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஊட்டி வரவங்க ஊட்டி வந்தாங்க லொக்கேஷன்லாம் அனுப்புவாங்க. ஸோ ஜாயின் பண்ண பீப்புளுக்கு குரூப்பில் வந்து லொக்கேஷன் அனுப்புவாங்க. எல்லாமே அந்த லொக்கேஷன் வந்துருங்க, ஹோட்டலுக்கு வந்துருங்க. ஊட்டி வண்டினா அந்த ஹோட்டலுக்கு வந்துருங்க. உங்களுக்கு சாப்பாடு ஃப்ரீ, 3 வேளை சாப்பாடு ஃப்ரீ. ஓகேவா? அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கலாம். நான் வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லாமே இருக்கும். ரூம் ஃப்ரீ. ஓகேவா? கம்பெனி அங்கே ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவாங்க. கம்பெனி ஃபவுண்டர்ஸ்லாம் வந்து உங்களை நேரில் மீட் பண்ணி பேசுவாங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பிளான் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு கான்ஃபிடண்ட்டாக ஒர்க் பண்ணி போகும்போது நமக்கு கோடிகளை வருமானம் கிடைக்கும். ஓகேவா? இது இந்த பிளான் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிளான்லாம் பார்த்தீங்கன்னா அதே தான், ராயல்ட்டி மட்டும் கிடைக்காது, மற்றதெல்லாம் சேமாக தான் கிடைக்கும். ஓகேவா? ஆனால் ரீசார்ஜ் லிமிட் மாறும் இந்த பேக்கில். ஸோ இந்த பேக்கில் வரவங்க மந்த்லி 2000 வரைக்கும் லோட் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது, இது அதுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் 2% கேஷ்பேக் கிடைக்கும். அது மட்டும் தான் மாறும், மற்றதெல்லாம் சேம் தான். சரிங்களா? ஸோ ராயல்ட்டி மட்டும் அதில் கிடைக்காது. ராயல்ட்டி கிடைக்கணும் அப்படின்னா 20 டேரக்ட் ரெஃபரல் பண்ணும். இந்த 590 ரூபா பிளான்லையும் சரி, 1180 ரூபா பிளான்லையும் சரி, 20 டேரக்ட் ரெஃபரல் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனி ராயல்ட்டிக்குள்ளே வந்துடுவீங்க. ஆனால் பெஸ்ட்டான பேக்கேஜ் இந்த 11,800 ரூபா பேக்கேஜ் தான் பெஸ்ட்டு. டேரெக்டாக ராயல்ட்டிக்குள்ளே வருவீங்க, டக்கு டக்கு டக்குன்னு அச்சீவ் பண்ண முடியும் நாம. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். சும்மா இது அவ்வளோதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ இப்போ நம்ம நிறைய இமேஜ் வந்து இந்த குரூப்பில் கிரியேட் பண்ணி போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கம்பெனியோட அஃபிஷியல் குரூப்லேயே நம்மளோட போஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இப்போ நிறைய போஸ்டர்ஸ் நான் கிரியேட் பண்ணி போட்டிருப்பேன். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, நான் ரீசார்ஜ் பற்றி சொன்னேன் இல்லையா? ஸோ ரீசார்ஜுக்கு நான் இந்த போஸ்டர்ஸை கிளிக் பண்ணுறப்பாங்க. மினிமம், ஏன்னா ரீசார்ஜ் பண்ணாத மக்களே கிடையாது, மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? இங்கே பாருங்க, மினிமம் ஒரு நபர் வந்து 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணாலே, இப்போ பாருங்க, நான் செல்ஃபுக்கு எவ்வளோ போட்டிருக்கேன், செல்ஃப் போட்டிருக்கேன்னா செல்ஃபுக்கு 5% போட்டிருக்கேன், 15 ரூபா கிடைக்குதா? இதே நம்ம ஒரு 10 நபர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும்போது நீங்கள் 590 ரூபாய் கூட வாய்ப்பை கொடுங்க. ஐயோ, ஒரு 10 நாள் வாய்ப்பை கொடுங்க மக்களே, அவங்களும் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, உங்களுக்கு 30 ரூபா கிடைக்குது. ஸோ மாதம் மாதம் இதுக்குள்ளே வந்து லோட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணும்போது வெறும் 300 ரூபாய்க்கே நமக்கு இது கிடைக்குதுன்னா, நீங்கள் அதிகமாக பண்ணும்போது 1000 ரூபா பண்ணும்போது 50 ரூபா கிடைக்கும். ஐயோ, அதுக்கு தகுந்த மாதிரி கீழே எவ்வளோ பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடைச்சிட்டு வந்திருக்கும். நான் வெறும் 300 ரூபாய்க்கு மட்டும்தான் இந்த சார்ட் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இப்போ 10 பேர் 10 10 பேருக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்க, 100 பேர் வந்துடுறாங்க. அப்போது 0.5 நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? 0.5 நமக்கு பர்சன்டேஜ் கிடைக்குது. அவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், எல்லா ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். ஓகேவா? மொபைல் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து பில் பேமெண்ட் பண்ணிக்கலாம், இபி பில் கட்டிக்கலாம், கேஸ் பில் கட்டிக்கலாம், எல்லாமே கட்டிக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக ஆகிட்டு இருக்கு இதெல்லாம். சரிங்களா? 5 மாசமா எந்த பிரச்சனையும் வராமல் பர்ஃபெக்டாக ஆகிட்டு இருக்கு. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தெரியப்படுத்தினா உடனடியாக சால்வ் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கு சப்போர்ட்னு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷனில் நம்ம தெரியப்படுத்தினா உடனடியாக சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, நம்ம டீம் போட்டிருக்கோம் இல்லையா, 10, 100, 1000, 10,000, 1 லட்சம். இப்போ 1 லட்சம் பேர் வந்துட்டாங்க நம்ம டீம்ல. இப்போ நாமளே 1 லட்சம் பேர் கொடுக்க முடியாது. வரவங்க எல்லாமே ஒரு 10 10 பேருக்கு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா, அவங்களுக்கு லாபம் தானே. எங்கேயோ நமக்கு ரீசார்ஜுக்கு கேஷ்பேக் தராங்களா மக்களே? எங்கேயுமே கிடையாது இல்லைங்களா? நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கம்பெனி உருவாயிருக்கு, எல்லாமே வரவேற்கத்தக்க செயல். நம்ம தமிழன் தான் பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பான், மற்ற எவனும் சர்வீஸ் பண்ணி கொடுக்கறது கிடையாது. ஹிந்திக்காரங்களாம் அவங்கவுங்க மாநிலத்தை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ஏதோ கேட்டு போனால் கூட சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஹிந்திக்காரங்க கம்பெனி நம்ம எடுத்து பார்த்துட்டோம். ஓகேவா? நம்ம இந்திக்காரனே வேணாம், நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கம்பெனி உருவாக்கி வந்ததுக்கு நம்ம வந்து போற்றி புகழக்கூடிய ஒரு செயல்.
எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பாக இவங்க வந்து பண்ணி தராங்க. ஏன்னா இவங்களும் ஒரு லீடராக இருந்து இப்போ வந்து எம்டி லெவலில் முன்னேறி இருக்காங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இதை கம்பெனி எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், ஒரு லீடராக இருந்து எம்டியாக முன்னேறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். என்ன தெரியும்? மக்களோட கஷ்டங்கள், மக்களுக்கு சரியாக சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி பண்ணோம், நாமளும் அதிகமாக டீம் எடுத்தோம். ஓகேவா? ஆஹா இதே மாதிரியே நல்லா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் மாற்றிட்டாங்க. நம்ம டீம்லாம் உடையுது மக்களே. இனிமேலும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ எம்டிலாம் கிடைச்சதுன்னா பொழந்துடுவோம் நாங்களாம். கஷ்டப்பட்டு டீம் எடுத்து மக்கள் வர்றாங்க, மக்கள் பாதிக்கப்படாத ஒரு செயலை செஞ்சாதான் நம்ம வந்து முன்னேறி போக முடியும். இல்லைன்னா டீம் உடச்சி விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தால் கோவம் வருமா வராதா? எல்லாத்துக்கும் கோவம் வரும் தான். மக்கள் இனிமேல் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு யார் சரியாக பண்ணுவா? நம்ம தான் எடுத்து பண்ணணும். அந்த மாதிரி தான் லீடர் எடுத்து இவங்க பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. கடந்த 5 மாசமா எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. சரியாக வந்து டிசைன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? நம்மளும் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து சம்பாதிச்சிக்கலாம். நம்ம சரியான உழைப்பை போட்டோம் அப்படின்னா, சரியாக நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி அடைய முடியும். இப்போ பாருங்க, சார்ட் பார்த்துக்கோங்களேன். 5வது லெவல்லையே 60,000 ரூபா கிடைக்குது. இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய வருமானம் இல்லை. மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்றாங்கன்னா மாசம் மாசம் கிடைக்கக்கூடிய இன்கம். ஸோ இத்தனை பேர் வந்து ரீசார்ஜ் பண்றாங்க, மாசம் மாசம் பண்றாங்க, லோட் பண்ணி அப்படின்னா மாசம் மாசம் கிடைக்கும். இது கீழே பாருங்க, அப்படியே வந்து கீழே கீழே டீம் போயிட்டே இருக்கு. 1 கோடி பேர் வராங்க. கம்பெனியோட டார்கெட்டே 1 கோடி பேர் ஒரு வருஷத்துல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்படி 1 கோடி பேர் வந்து நமக்கு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க எத்தனை பேர், 1 கோடி எங்க இருக்கு? மாசம் 15 லட்ச ரூபா பக்கமா நம்ம வந்து சம்பாதிப்போம் வீட்டில் உட்காந்துக்கிட்டே. அதுவும் ரீசார்ஜ் பேஸ் பண்ணி. எவ்வளோ பெரிய நல்ல வாய்ப்புங்க. இந்த நல்ல வாய்ப்பை மொத்தம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கண்டிப்பா கொடுக்கணும். நாமளாம் கொடுக்கோம். ஓகேங்களா? இன்னும் இந்த கம்பெனி பத்தி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. நாங்க தெரியப்படுத்துவோம். சரிங்களா? வெறும் 300 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணாலே நம்ம கோடிகளில் லட்சங்கள்ல மாசம் மாசம் சம்பாதிக்க முடியும்னா ஏன் பண்ணக்கூடாது? அது மட்டும் இல்லாம இது இப்போது இது வந்து நான் ரீசார்ஜ் பத்தி சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, இதெல்லாம் ஊட்டி ட்ரிப்பும் கூட்டு போறாங்க. நம்ம ராயல்ட்டி பத்தி சொன்னோம் பாத்தீங்களா? ராயல்ட்டிலாம் நீங்க அச்சீவ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம 11,800 பிளான் வந்தாவே உங்களை இது பாருங்க, ஊட்டி லாஸ்ட்டாக வந்து நானும் ஊட்டி போயிட்டு வந்தேன். ஸோ நான் எங்கே இருக்கேன்? ஸோ நான் பாருங்க, நான் இந்த இடத்துல உட்காந்துருப்பேன். ஓகேவா? ஸோ கண்ணாடி போட்டு உட்காந்துருக்கேன்னா சரி தான் வந்து நான். ஸோ நான் வந்து ஊட்டி போயிட்டும் வந்துட்டேன். ஸோ அங்கே வந்து எம்டி ஃபவுண்டர்ஸ்லாம் நேரடியாக மீட் பண்ணி நம்மகிட்ட பேசி நல்லா தெளிவுகள்லாம் கொடுத்தாங்க. நிறைய மக்கள் கிஃப்ட் கொடுத்தாங்க. வந்த எல்லா மக்களும் கிஃப்ட் கொடுத்தாங்க. இது வந்து கேரளா மக்களும் நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களும் சேர்ந்து வந்தாங்க. ஓகேவா? கேரளா மக்கள் அதிக பேர் வந்து கேரளா மக்கள் தான் வந்தாங்க. ஏன்னா அந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு பீப்புளாக இன்னும் கொஞ்சம் இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் நிறையா. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கௌரவப்படுத்தி நல்லா செலிப்ரேட்லாம் பண்ணி நமக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. அங்கே ஹோட்டலு அன்லிமிட்டட் சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. சாப்பாடுக்கு மட்டும்தான் அடிச்சுக்கிறாங்க எல்லாம். ஓகேங்களா? லைனில் நிற்கிறது பழக்கமே கிடையாது நம்ம மக்களுக்கு. கேரளா மக்களும் சரி, நம்ம தமிழ்நாட்டு மக்களும் சரி. ஓகேங்களா? நம்ம அங்கேயே கொஞ்சம் காண்டெலாம் ஆச்சு. ஆனால் அது வெளிக்காட்டல, அப்படியே வந்து வந்தாச்சு.
நம்ம மக்கள் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மேலேயும் நம்ம எப்படி பண்ண முடியும்? சரி, ஓகே, அதெல்லாம் அப்போ அவுட் ஆஃப் the topic. இங்கே பாருங்க மக்களே, நம்ம வந்து இந்த ரீசார்ஜ் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்க, மொபைல் ரீசார்ஜ் 5% கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேவா? டிடிஹெச்க்கு 5% கேஷ்பேக் கிடைக்குது. எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கு 2% கேஷ்பேக் கிடைக்குது. ஃபாஸ்டாக் ரீசார்ஜுக்கு 2% கேஷ்பேக் கிடைக்குது. கேஸ் பில்லுக்கு 1% கேஷ்பேக் கிடைக்குது. எல்லா ரீசார்ஜும் ஆகும். இதெல்லாம் நம்ம செலவுகள் தானே. இப்போ வருமானமாக மாற்றலாமா மாற்றக்கூடாதா? நம்ம வருமானமாக மாற்ற சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஐயோ, இது எல்லாமே நம்ம வருமானமாக மாற்ற போகிறோம். இந்த வாய்ப்பை நம்ம நிறைய மக்கள் கொடுக்கும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஓகே, அதை தான் நம்ம இந்த சார்ட்டு காட்டியிருந்தோம். நிறைய மக்கள் கொடுக்கும்போது பாருங்க, மாதம் மாதம் இதெல்லாம் சம்பாதிக்க முடியும். ஸோ அடுத்தது இந்த 11,800 பெனிஃபிட்டுக்கு நம்ம சார்ட் பண்ணி என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி நம்ம சார்ட் கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். இதில் தான் அதிகமான பெனிஃபிட் இருக்குது. இதில் வாங்க, எத்தனை ரூபா சம்பாதிப்பீங்க அந்த சார்ட் நான் காட்டுறேன். இதெல்லாம் ராயல்ட்டி. ஸோ ராயல்ட்டியோட சார்ட் நான் காட்டுறேன் பாருங்க. நான் இதெல்லாம் தனியாக மக்களுக்கு கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் ராயல்ட்டியோட சார்ட்டுங்க. இங்கே பாருங்க, 11,800 பேக்கு வரீங்க, 3 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெறும் 5 லெவலில். ஓகேங்களா? அதே மாதிரி மாதம் மாதம் 20 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ ஏன் நம்ம பண்ணக்கூடாது? அது மட்டும் இல்லை, வீடு கிடைக்கும், 50 லட்ச ரூபா மதிப்புல வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், புல்லட் பைக்கு கிடைக்கும். சரிங்களா? தாய்லாந்து ட்ரிப்பு கிடைக்குது. ஓகேங்களா? கோவா ட்ரிப்பு கிடைக்குது. அப்போ லோக்கல் ட்ரிப், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள லோக்கல் ட்ரிப் கிடைக்குது. ஓகேங்களா? கேரளா மக்களுக்கு அவங்க லோக்கல் ட்ரிப் கிடைக்கும். அந்தந்த ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு அந்தந்த லோக்கல் ட்ரிப்லாம் கிடைக்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. 11,800 பிளான்ல பெஸ்ட்டான பேக்கேஜ் வரீங்க. இங்கே பாருங்க, இந்த சார்ட்டில் இந்த 3 விதமான இங்கே இது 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 இந்த 3 தான் பெனிஃபிட். ஓகேவா? ஸோ ரீசார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ 11,800 பிளான் நீங்கள் வந்துட்டீங்க மக்களே. மாதம் மாதம் மந்த்லி வந்து ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் 500 சம்பாதிக்கலாம். 10,000 லிமிட் தராங்க. ஓகே, உங்கள் கெப்பாசிட்டி தான் மாதிரி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் கம்பெனி ராயல்ட்டி 500 தராங்க. மாதம் மாதம் 500 8 மாதம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டகரிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா. ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு கேட்டகரி. இதுக்குள்ளே வரதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஐடி போட்டு 590 ரூபா பேக்கோ இல்லை 1180 ரூபா பேக்கோ ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 30 நாளைக்குள்ளே இதுக்குள்ளே வந்துடணும். ஓகேவா? அப்கிரேடும் பண்ணிக்கலாம். அப்படின்னா 20 டேப்லெட் பண்ணி வந்துடலாம். அப்படி வரலன்னா ராயல்ட்டி இன்கம் மிஸ் பண்ணிப்பீங்க நீங்கள் எல்லாமே. ஓகேவா? நீங்கள் டேரெக்டாக இந்த பேக் எடுத்தால் நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. அதுதான் பெஸ்ட்டு. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இங்கே டேரெக்டாக நம்ம வந்துட்டோம். லோக்கல் ட்ரிப்பு 500 மாதம் மாதம் நம்ம கிடைக்குது. ரீசார்ஜ் பண்ணி மாதம் 500 சம்பாதிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பு தானே. எல்லாத்துக்கும் இந்த சர்வீஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் வந்து இங்கே பாருங்க, செல்ஃபாக ரெண்டாவது ஃபர்ஸ்ட் லெவல் பாருங்க. நீங்கள் ஒரு 10 பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க. அவங்களும் வந்து 11,800 பேக் எடுத்துடுறாங்க. ஸோ இங்கே பாருங்க, மந்த்லி வந்து அவங்களா ரீசார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? 1000 ரூபா மந்த்லி 1000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரி இங்கே 20,000 ரூபா பாருங்க. ஒன் டைம் வந்து ப்ரீமியம் போனஸ், இது வந்து பிஸ்னஸ் போனஸ் 20,000 ரூபா கிடைக்கும். ஸோ அதே மாதிரி கோவா ட்ரிப்பு 10 பேர்த்த கொடுத்தாவே கோவா ட்ரிப்பு எந்த கம்பெனி இந்த மாதிரி பண்ணி தரல. அதுவும் 11,800 நீங்கள் ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் கோவா போவீங்க, அவங்க எல்லாமே ஊட்டி போவாங்க. சரிங்களா?
3 நாளுங்க கோவா ட்ரிப்பு. இந்த வாட்டி கோவா ட்ரிப்பு எல்லாம் வர போகிறாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். எப்போ கோவா ட்ரிப்பு? அக்டோபர் 30ஆம் தேதி கோவா ட்ரிப்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே யாரும் அச்சீவ் பண்ணுறீங்களோ, இன்னும் 3-4 நாள் டைம் இருக்குது, ஈஸி தான். ஒரே நாளில் இதெல்லாம் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஊட்டி ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஓகே, ஊட்டிக்கு வரலாம். அக்டோபர் 25, 26 ஊட்டி ட்ரிப்பு. அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரமே அக்டோபர் 30ஆம் தேதி கோவா ட்ரிப்பு. ரெண்டுக்கு எலிஜிபிள் ஆகணுமா? நீங்கள் 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணிடுங்க, ரெண்டுக்கு எலிஜிபிள் ஆகிடலாம். சரிங்களா? ஒரு 10 பேர்த்த கொடுத்தா நீங்கள் வந்து கோவாக்கு வரலாம். மாதம் மாதம் பாருங்க, 1000 ரூபா ராயல்ட்டி வந்து மாதம் மாதம் 1000 ரூபா ராயல்ட்டி உங்களுக்கு 10 மாதம் கிடைக்கும். இதுலேயும் ராயல்ட்டி கிடைக்கும், அதுலேயும் ராயல்ட்டி கிடைக்கும். ரெண்டு ராயல்ட்டிங்க, சில்வர் ராயல்ட்டி அண்டு பிரான்ஸ் ராயல்ட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? ஓகே, அந்த 10 பேர் ஒரு 10 பேருக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்க மக்களே. ஓகேவா? 100 பேர் வந்துருவாங்க இல்லையா? 100 பேர் நம்ம டீமில் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம தாய்லாந்து போக ரெடியாயிடுவோம். தாய்லாந்துக்கு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பாஸ்போர்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாதம் மாதம் 2500 ரூபா 12 மாதம் கிடைக்குது. சரிங்களா? இங்கே பாருங்க, ரீசார்ஜ் பண்ணால் இந்த லெவலில் பாருங்க, இந்த 100 பேர் ரீசார்ஜ் பண்ணுறாங்க மக்களே. பண்ணாங்க அப்படின்னா அங்கே பாருங்க, 5000 ரூபா கிடைக்குது. இந்த லெவலில் 1000 ரூபா கிடைக்குது. மொத்தம் 6000 ரூபா. இது ஒரு 500 ரூபா நீங்கள் செல்ஃபாக பண்ணுறீங்க. மொத்தம் 6500 ரூபா கிடைச்சிது. மாதம் மாதம் கிடைக்கும். எல்லாமே மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா மாதம் மாதம் கிடைக்கும். சரிங்களா? மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணி தாங்க ஆகணும் எல்லாமே, இல்லைங்களா? இல்லைன்னா வருஷத்துக்கு ஒன்று பண்ணுவாங்க நிறைய பேர். ஆனால் கரண்ட் பில் 2 மாதத்துக்கு வாட்டி கட்டுவாங்க. கேஸ் பில்லு கேஸ் தீரும் போது பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாமே பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் செலவுகள். இது எல்லாத்தையும் வருமானமாக மாற்றி ஆகணும் நம்ம. ஐயோ, இந்த கம்பெனி இந்த வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, 1 லேக் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் போனஸாக கிடைச்சிருக்கும். தாய்லாந்து ட்ரிப்பு கூட்டு போகிறாங்க. 2500 ரூபா உங்களுக்கு 12 மாதம் கிடைக்கும், மாதம் மாதம். சரிங்களா? ஸோ லெவல் 3 பாருங்க, 1000 ரூபா. சரிங்களா? சாரி, 1000 மெம்பர்ஸ். ஸோ லெவல் 3ல 1000 மெம்பர்ஸ் வந்துடுறாங்க. ஓகேவா? அவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் ட்ரிப் அச்சீவ் பண்ணுவாங்க. எங்கள் 1000 பேர் வந்தாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் ட்ரிப் லோக்கல் இதுக்கு போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து பாருங்க, நம்ம வந்து இங்கே புல்லட் பைக் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு மேலே உள்ள 3 பேர் தாய்லாந்து போவாங்க. ஸோ 1000 பேர் வந்தால் நம்ம வந்து புல்லட் பைக் வாங்கிடுவோம். சரிங்களா? புல்லட் பைக் வாங்கினா எவ்வளோ பெரிய விஷயங்க. அது எல்லாமே கம்பெனி ஃபுல் பெய்ட் பண்ணி நமக்கு தந்துடுவாங்க. ஓகேவா? ஃபுல்லாக நம்ம வந்து லோன்லாம் போட மாட்டாங்க. ஃபுல்லாக கம்பெனியோட செலவு, புல்லட் பைக் நமக்கு தந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் போனஸ் வாங்க, 5 லட்ச ரூபா பிஸ்னஸ் போனஸ் கிடைக்கும் மாதம். எல்லாமே இந்த 1000 பேர் ரீசார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 30,000 ரூபா அசால்ட்டாக 30,000 ரூபா வந்து நமக்கு மாதம் மாதம் கிடைக்கும். மாதம் மாதம் பண்ணுறாங்க அப்படின்னா மாதம் மாதம் கிடைக்கும். இதே நாலாவது லெவலில் பாருங்க, இந்த 1000 பேர் 10 10 பேர் கொடுத்தாங்கன்னா 10,000 பேர் வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ நமக்கு பாருங்க, ரீசார்ஜ் பண்ணி இந்த 10,000 பேர் ரீசார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 25,000 ரூபா, சரி 2,50,000 ரூபா, 2,50,000 ரூபா மாதம் மாதம் கிடைக்குது. வீட்டில் உட்காந்துட்டே சம்பாதிக்கலாம் மகளே. எவ்வளோ பெரிய நல்ல வாய்ப்புங்க. சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணும்போது சரியாக நமக்கு நினைக்கும். அதுக்கு வெறும் 11,800 ரூபா போட்டு நம்ம வந்து இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் பிளான் எடுத்தால் போதுமானது. நீங்கள் கட்டக்கூடிய மணிக்கு பெனிஃபிட் கொடுத்துட்றாங்க. அப்போ என்னங்க, பாதுகாப்பு தானே. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் கேஷ்பேக் கிடைக்குது, நீங்கள் டீம் கொடுத்தாலும் கேஷ்பேக் கிடைக்குது, பிஸ்னஸ் போனஸ் இருக்குது, ராயல்ட்டி இருக்குது, இப்போ கார் கிடைக்குது. இந்த நாலாவது லெவலில் பாருங்கள், 2,50,000 ரூபா எல்லாமே வந்து ரீசார்ஜ் பண்ணியே நம்ம வந்து மாதம் மாதம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் பாருங்க, 40 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா பிஸ்னஸ் போனஸாக கிடைச்சிருக்கும். ஒரு கார் கிடைச்சிருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அடுத்து அஞ்சாவது லெவலுக்கு வரும். இப்போ 1 லட்சம் பேர் வந்துட்டாங்க நம்ம டீமில். ஓகேவா? 1 லட்சம் பேர் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் ட்ரிப்புக்கு போயிடுவாங்க. ஓகேவா? இந்த 10,000 பேர் வந்து கார் வாங்கிடுவாங்க. இங்கே 1 லட்சம் பேர் வந்தாவே இவங்க வந்து கார் வாங்கிடுவாங்க. நம்ம வந்து வீடு வாங்கிடுவோம். ஸோ 50 லட்ச ரூபா மதிப்பில் வீடு கிடைக்கும். இங்கே பாருங்க, 20 லட்ச ரூபா மாதம் மாதம் இந்த 1 லட்சம் பேர் வந்து ரீசார்ஜ் பண்ணாவே 20 லட்ச ரூபா மாதம் மாதம் கிடைக்குங்க. அப்புறம் 3 கோடி ரூபா பிஸ்னஸ் போனஸாக 3 கோடி ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, வீடு கிடைக்குது. எவ்வளோ பெரிய நல்ல வாய்ப்பு இது. வந்து நிறைய மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருக்கு. நம்ம ஏற்படுத்துவோம், நல்ல வாய்ப்பை கொடுப்போம் மக்களுக்கு, மக்களை சம்பாதிக்க வைப்போம், மக்கள் புரிஞ்சுட்டு வாங்க, அது போதுமானது. ஏன்னா மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் புரிதல் இல்லை. ஸோ நம்ம நிறைய விஷயங்களை ஆர்ஓஐ கம்பெனியில் எடுக்கிறதுலாம் விட்டுட்டோம். ஓகேவா? அதில் நிறைய தப்புகள் மக்கள் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம மேலே பழி தூக்கி போட்டு போயிடுறாங்க. சரிங்களா? பிஸ்னஸ்னா என்ன, எப்படி பண்ணணும்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ பிஸ்னஸ் யார் வந்தாலும் சரி, அழியாத ஒரு பிஸ்னஸ் வேணுங்க. ஓகேவா? அதுக்கு நம்ம ஃபின்சோப்பே பெஸ்ட்டு. இங்கே வந்து எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணிடுறாங்க, கட்டணம் மணிக்கு எல்லாமே சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. ஈஸியாக வந்து நம்ம அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த 11,800 பேக்கேஜில் நிறைய அச்சீவ் பண்ண முடியும் நீங்கள். சரிங்களா? ஸோ நம்ம சொல்லிக் கொடுப்போம், சொல்லிக் கொடுக்குறது முழுசாக கேட்டால் மட்டும் போதும். அது நமக்கு கம்பெனிக்குள்ளே 20 லெவல் இருக்குது. இந்த 5 லெவல் மட்டும் தான் சொல்லியிருக்கோம். இந்த 5 லெவல் அச்சீவ் பண்ணாவே நம்ம வந்து அச்சீவ், நம்ம லைஃப்பில் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நார்மல் பீப்புளும் உங்களை சக்ஸஸ் செய்ய முடியும். வெறும் 590 ரூபாயில் வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட்டு கம்பெனியை பற்றி புரிஞ்சுக்கோங்க. 1 மந்த் டைம் இருக்குது நீங்கள் ராயல்ட்டிக்குள்ளே எலிஜிபிள் ஆகிறதுக்கு. சரிங்களா? 590 ரூபா பிளான்லையோ இல்லை 1150 ரூபா பிளான்லையோ ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி கம்பெனி பற்றி 1 மந்த் அப்சர்வேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு 1 மந்த்தில் ராயல்ட்டிக்குள்ளே வந்துடுங்க. ராயல்ட்டி 1 மந்த்துக்குள்ளே வரலன்னா அது மட்டும் கிடைக்காது. சரிங்களா? உங்களுக்கு ராயல்ட்டி அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன தேவை? 20 பேர்த்த நீங்கள் 590 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க, இல்லை 11,800 ரூபா, 11,100 ரூபா, 150 ரூபா பிளான் ஜாயின் பண்ணுறவங்க, ஒரு 20 பேர்த்துக்கு வாய்ப்பை கொடுத்தா போதுமானது. ஓகேவா? அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த பேக்குள்ளே நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எல்லாமே கம்பெனி மக்களுக்கு ஃபேவரட்டாக தான் டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே லாபம் கிடைக்கும்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்பெனி ப்ராஜெக்ட்டும் ஸ்ட்ராங்காக வடிவமைச்சிருக்காங்க. யார் எந்த மக்கள் தவறுகள் பண்ணாலும் இது வந்து அழியாதபடி டிசைனாக மாறி நிற்குது. எது பாதுகாப்பான கம்பெனியோ அதை நம்ம எடுத்து பண்ண தான் போகிறோம். மக்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க போகிறோம். மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிடலாம். சரிங்களா? ஸோ 11,800 பிளானில் வரவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் டீம் சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா இதில் வந்து கீழே கீழே நம்ம டீம் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 10 பேர் வந்து 11,800 பிளான் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம டேரக்டர் ஃபுல்லே கொடுத்துட்டு போயிருந்தா நமக்கு வந்து எதுவும் பெனிஃபிட் இல்லை. கீழே கீழே நம்ம டீம் சப்போர்ட் பண்ணாதான் நமக்கும் அடுத்த லெவல் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, அந்த சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுப்போம். அதுக்காக எல்லாமே அதை எதிர்பார்க்கக்கூடாது, நீங்களும் பண்ணணும். வரவங்களுமே ஒரு 10 நபருக்கு வாய்ப்பை கொடுத்துருங்க. மினிமம் 11,800 வந்தீங்கன்னா 10 நபருக்கு வாய்ப்பை கொடுங்க. இதே வந்து சின்ன பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா 20 பேருக்கு வாய்ப்பை கொடுங்க. அவ்வளோ டேரக்டர் ஃபுல்லாக. சரிங்களா? நீங்கள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் அடைய முடியுங்க. இந்த சார்ட் ஒன்று போதும் நீங்கள் சக்ஸஸ் அடைய. இன்னும் கம்பெனிக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் லட்சங்கள் கோடிகளில் சம்பாதிக்க முடியும்.
அதுக்கு நாம உழைப்பை போட தான் முடியும். யாருமே உழைப்பு போடாமல் சம்பாதிக்க முடியாது. உழைப்பை போடணும். இப்போ வேலைக்கு போனால் கூட அங்கே சொல்லக்கூடிய வேலைகள்லாம் பண்ணுறோமா இல்லையா? 8 மணி நேரம் ஆஃப்டர் ஆல் 8 மணி நேரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற ஆட்களே அங்கே சூப்பர்வைசர் சொல்கிறது கேட்கணும், எல்லாம் சொல்கிறது கேட்கணும், கம்பெனி ப்ரொடக்ஷன் டார்கெட் கொடுப்பான், அதை அச்சீவ் பண்ணணும் இல்லையா? அச்சீவ் பண்ணால் நம்ம சம்பளம் வந்து கொடுப்பான் இல்லையா? எல்லாம் சும்மா உட்காந்தா கொடுப்பானா? கொடுக்கவே மாட்டாங்க யாருமே. ஓகேவா? நிறைய மக்கள் ஆரோக்கிய கம்பெனிலாம் அப்படிதான் சும்மாவே வேணும்னு சொல்லி உட்காந்துக்கிறாங்க. அந்த கம்பெனிக்காரனும் முட்டா போய் மாதிரி பிஸ்னஸ் பண்ண உருவாக்கி கொண்டு வந்துடுறான். ஓகேவா? நம்ம வந்து அதில் சக்ஸஸ் அடைய மாட்டேங்குது, நம்ம டீம்லாம் உடையுது. அதனால் அந்த மாதிரி கம்பெனி தலை சுற்றி தூக்கி போட்டாச்சுங்க. ஓகேவா? நமக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஸோ மக்கள் இங்கே சம்பாதிக்கணும், பின்னாடி வரக்கூடிய மக்கள் இங்கே பாதுகாப்பாக சம்பாதிக்கணும். ஏன்னா மக்கள்ல நிறைய பேர் தவறுகள் பண்ணுறாங்க. அவங்க தவறுகள் பண்ணால் கூட ஒரு கம்பெனி வந்து பாதிக்கப்படக்கூடாது. கம்பெனி பாதிக்கப்படாமல் அது மட்டும் நாங்கள் பார்க்கல, மக்களும் இங்கே பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி கம்பெனி தான் பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்கோம். மக்களுக்கு பொருள் போயிடணும், இல்லை சர்வீஸ் வந்து ஓரியன்டாக கொடுத்துடணும். ஓகேவா? ஏதோ ஒன்று கொடுப்பா, மக்களை வந்து திருப்தி அடைகிற மாதிரி ஏதோ கொடு, போதுமானது. இந்த கம்பெனி தராங்க மக்களே, டூர் கூட்டு போகிறாங்க, ராயல்ட்டி தராங்க, ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணி கேஷ்பேக் தராங்க இல்லைங்களா? டூர் வவுச்சர் கொடுக்குறாங்க. இன்னும் கம்பெனி ப்ராஜெக்ட் இன்னும் 2 வரப்போகுது, இகாம் வரப்போகுது, அதேமாதிரி ஃபின்சோ ட்ரிப் வரப்போகுது. சரிங்களா? சரியாக நம்ம புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்னா சரியாக சம்பாதிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் சொல்லிடுறோம், நாட்டு மக்கள் எந்த மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம், எல்லா மக்களும் எந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சாச்சு. சரிங்களா? இங்கே வந்து என்ன சொல்றது, விழிப்புணர்வு இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. விழிப்புணர்வு இல்லாத மக்களால் நல்ல நல்ல நபர்கள்லாம் தோல்வி அடைகிறாங்க. ஓகேவா? நிறைய நாட்டில் பிரச்சனைகள்லாம் நான் அதை கூட லிங்க் பண்ண முடியும். ஓகேவா? வேணாம். ஓகேவா? நம்ம இதை மட்டும் பிஸ்னஸ் பற்றி மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஸோ நம்ம இனிமேல் பாதுகாப்பான துறை, மக்கள் வந்தால் கூட, மக்கள் தவறுகள் பண்ணால் கூட அழியக்கூடாது, கம்பெனி அழியக்கூடாது, மக்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மாதிரி கம்பெனி தான் நான் சூஸ் பண்ண போகிறோம். கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா எல்லாமே வெற்றி அடைவீங்க. நான் சொல்கிறத கேட்டீங்கன்னா லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆவீங்க மக்களே. சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃபின்சோபே பற்றி நம்ம டெய்லி வந்து வீடியோ போடுவோம். தவறாமல் நம்ம சேனல்லாம் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லித்தரோம் இல்லையா? ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய இந்த கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு நிறைய டீம் நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் லைக் போட்டுருங்க மக்களே. ஓகேவா? ஸோ நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்காக? என்னோட லைஃபும் நல்லா இருக்கணும், உங்களோட லைஃபும் நல்லா இருக்கணும் தான். ஏன்னா இந்த சரியான ஒரு டீச்சர் வந்து சொல்லி கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அதை கற்றுக்கூடிய மாணவர்கள் கற்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க இல்லைங்களா? இந்த பிஸ்னஸ்ல எப்படி நிறைய நல்லா ஒருத்தர் சொல்லி தந்தான் அப்படின்னா அதை சொல்லித்தரதை மக்கள் கேட்டு நல்லா வளர்ச்சி அடைவாங்க, பிஸ்னஸ்ல சக்ஸஸ் அடைவாங்க, வீடுக்காக சொல்லி வாங்கி அச்சீவ் பண்ணுவாங்க. சரிங்களா? நம்ம மக்களுக்கு பாதுகாப்பான கம்பெனி தான் இனிமேல் எடுக்க போகிறோம். 3 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஃபின்சோபே நம்பர் 1. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மக்களுக்கு எந்த நம்ம சொல்லக்கூடிய எந்த பிஸ்னஸ் வந்தாலும் உங்களுக்கு பொருள் வந்துடும், சர்வீஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இன்னொரு கம்பெனி பற்றி நம்ம ஈவினிங் பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஃபின்சோபே பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் இல்லையா? 8668103686. இதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, எல்லாமே நம்ம டீட்டெயிலாக நம்ம பிளாங்க் ஷீட்டில் போட்டு வச்சிருக்கோம், தெளிவாகவே இருக்கும், நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, நம்ம கீழே வரக்கூடிய ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க. என்னன்னா, சொல்லித்தர விஷயத்தை முழுசாக கேட்க மாட்டீங்க. அதாவது நம்ம தான் தெளிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆள். நம்ம பிளாங்கிங் சைட்டில் கம்பெனியோட சர்டிஃபிகேட்டு வரிசையாக எல்லாமே போட்டிருப்போம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே போட்டிருப்போம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், கற்றுப்பீங்க. இப்போ ஏதோ ஆட்டிலும் பாடலாமா முழுசாக பார்க்குறோம். ஸோ மக்கள் அதெல்லாம் மாற்றிக்கூடிய விஷயங்கள், அதாவது சினிமா காரணங்களுக்கும் இன்ஃப்ளூயன்ஸுங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நிறைய ஆஹா கொண்டாடுறீங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே நம்மளை நாம கொண்டாடிக்கணும், சரிங்களா? பிஸ்னஸ், நம்மளோட பிஸ்னஸை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம மற்றவங்க சொல்லித்தர முடியும் இல்லைங்களா? ஸோ நான் முழுசாக சொல்லித்தரக்கூடிய ஆளு, முழுசாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்களும் மற்றவங்க சொல்லித்தரலாம், நீங்களும் வெற்றி அடைய முடியும். ஓகேவா? சம்பாதிக்க சொல்லி தந்துட்டு இருக்கோம். மற்றவங்களாம் அப்படி கிடையாதுங்க, சும்மா ஓசியில் தூக்கி போடுவானுங்க, சரிங்களா? அதெல்லாம் எதுக்கு நமக்கு? மக்களுக்கு எவனோ தொழில் வாய்ப்பு சொல்லித் தரானா? ஏதோ பவரில் இருக்கக்கூடிய நம்மளாம் இருந்தாலும் சரி, எவனோ சொல்லித் தரானா? ஏன் சொல்லித் தரது இல்லை? அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க நாட்டு மக்களை. நாட்டு மக்கள் ஒவ்வொரு மக்களும் வளர்ச்சி அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்தியாவே வளர்ச்சி நாடாகும். அதுக்கு நம்ம நல்ல நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும், மக்களுக்கு விழிப்புணர்வுகள் நம்ம கொடுக்கணும். மக்கள் விழிப்புணர்வோட கான்செப்ட் பிஸ்னஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய வெற்றி தான் எல்லாத்துக்குமே. ஓகேவா? ஏன்னா அந்த புரிதல் இல்லாமல் இருக்குது. பிஸ்னஸ்னா என்ன, சும்மா வந்து ஏனோதான் சொல்லி பணம் போட்டு உட்காந்துக்க வேண்டியது, எப்படி பண்ணணும் பிஸ்னஸ்ல, அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் அடைவீங்க, இது வந்து உறுதி, சரிங்களா? எல்லாரையும் வாழ வைக்க தான் ஒரு கான்செப்ட் உருவாக்கப்படுது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த தொழில் வாய்ப்பில் இருக்கக்கூடிய நம்ம செயல்கள்லாம் இருக்கு இல்லையா? ஒரு தொழில் வாய்ப்பு கிடைச்சா மட்டும் பத்தாதுங்க. அந்த தொழில் வாய்ப்பு நம்ம வந்து என்னென்ன செயல் பண்ணுமோ அந்த செயல் பண்ணால் நம்ம வெற்றி அடைய முடியும், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களை பாதுகாப்பாக சம்பாதிக்க வைக்கிறது நம்ம கடமை. இனிமேல் நம்ம சேனலில் அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.